உச்சநீதிமன்ற அதிகாரம் குறித்து குடியரசுத் தலைவர் கேள்வி எழுப்பிய நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உச்சநீதிமன்றம் தீர்த்து வைத்த அரசியலமைப்பு நிலைப்பாட்டை தகர்க்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உச்சநீதிமன்ற அதிகாரம் குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேள்வி எழுப்பிய நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தமிழக ஆளுநர் வழக்கு மற்றும் பிற முன்னுதாரணங்களில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தீர்த்து வைத்து அரசியலமைப்பு நிலைப்பாட்டை தகர்க்க முயற்சிக்கும் மத்திய அரசின் ஜனாதிபதி குறிப்பை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். மக்களின் ஆணையை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் வகையில் பாஜகவின் கட்டளைப்படி தமிழக ஆளுநர் செயல்பட்டார் என்பதை இந்த முயற்சி தெளிவாக அம்பலப்படுத்துவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை மத்திய அரசின் முகவர்களாக செயல்படும் ஆளுநர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வைப்பதன் மூலம் பலவீனப்படுத்தும் ஒரு தீவிர முயற்சி இது என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இது சட்டத்தின் மகத்துவத்தையும் அரசியலமைப்பின் இறுதி விளக்க உரையாளர்களாக உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தையும் நேரடியாக சவால் செய்வதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஆளுநர்கள் செயல்படுவதற்கான காலக்கெடுவை நிர்ணயிப்பதில் ஏன் இந்த ஆட்சேபனை இருக்க வேண்டும் என கேள்வி எழுப்பியதோடு, மசோதா ஒப்புதலில் கால வரையற்ற தாமதங்களை அனுமதிப்பதன் மூலம் பாஜக தனது ஆளுநர்களின் தடையை சட்டப்பூர்வமாக்க முயற்சிக்கிறதா எனவும், பாஜக அல்லாத மாநில சட்டமன்றங்களை முடக்க மத்திய அரசு விரும்புகிறதா எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். நமது நாடு ஒரு முக்கியமான கட்டத்தில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், இந்த குறிப்பில் எழுப்பப்பட்டுள்ள கேள்விகள் அரசியலமைப்பின் அடிப்படை அதிகார பகிர்வை சிதைத்து எதிர்க்கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தும் மாநில சட்டமன்றங்களை செயலிழக்க செய்யும் பாஜக தலைமையிலான மத்திய அரசின் தீய நோக்கத்தையே வெளிப்படுத்துவதாகவும் மாநில சுயாட்சிக்கு ஒரு தெளிவான அச்சுறுத்தலை ஏற்படுவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மோசமான சூழ்நிலையில் அரசியலமைப்பை பாதுகாக்க சட்ட போராட்டத்தில் இணையுமாறு அனைத்து பாஜக அல்லாத மாநிலங்களையும் கட்சி தலைவர்களையும் கேட்டுக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இந்த போரில் நாம் நமது முழு பலத்துடன் போராடுவோம் எனவும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெற்றி பெறும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் ஜனாதிபதி குறிப்பை வன்மையாக கண்டிப்பதோடு பாஜக அல்லாத மாநிலங்களையும் கட்சி தலைவர்களையும் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபடுமாறும் தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.